Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 22 சுற்றுச்சூழல் மேலாண்மை. இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய உயர் சிந்தனைக்கான வினாக்கள், அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். 9th Roman உயர் சிந்தனைக்கான வினாக்கள். இது கீழே வந்து மொத்தம் 3 கொஸ்டின்ஸ் இருக்குது. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக மார்க் பண்ணிப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உயிர் பொருண்மை சிதைவடைவதன் மூலம் நமக்கு கரி மற்றும் பெட்ரோலிய பொருட்கள் கிடைக்கின்றன. இருப்பினும் நாம் அவற்றை பாதுகாப்பது அவசியமாகிறது, ஏன்? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 319ல் 4 பாயிண்ட்ஸ் இருக்குது. அந்த 4 பாயிண்ட்ஸும் மார்க் பண்ணிக்கோங்க. பேஜ் நம்பர் 319ல் ஃபஸ்ட்டு பாயிண்ட் இதுலேருந்து இது வரைக்கும், செகண்ட் பாயிண்ட் இதுலேருந்து இது வரைக்கும், ஃபஸ்ட் பாயிண்ட் இதுலேருந்து இது வரைக்கும், செகண்ட் பாயிண்ட் இதுலேருந்து இது வரைக்கும். நெக்ஸ்ட் தேர்ட் பாயிண்ட் இதுலேருந்து இது வரைக்கும், ஃபோர்த்து பாயிண்ட் இதுலேருந்து இது வரைக்கும். இது வந்து ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். ஒன் செகண்ட் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட் இதுலேருந்து இது வரைக்கும், செகண்ட் பாயிண்ட் இதுலேருந்து இது வரைக்கும், தேர்ட் பாயிண்ட் இதுலேருந்து இது வரைக்கும், ஃபோர்த்து பாயிண்ட் இதுலேருந்து இது வரைக்கும். இதான் வந்து ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர், இந்த 4 points. Okay, next second question, மரபுசாரா ஆற்றல் மூலங்களை பயன்படுத்துவதற்கு பதிலாக மரபுசார் ஆற்றல் மூலங்களை பயன்படுத்துவதன் நோக்கங்கள் யாவை? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 318ல் இருக்குது. டோட்டலாக 5 பாயிண்ட்ஸ் மார்க் பண்ணிக்கோங்க. மரபுசாரா ஆற்றல் மூலங்களை பயன்படுத்துவதற்கு பதிலாக மரபுசார் ஆற்றல் மூலங்களை பயன்படுத்துவதன் நோக்கங்கள் யாவை? பேஜ் நம்பர் 318 எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து இந்த டைட்டில் கீழே 5th line இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. செகண்ட் கொஸ்டின் உள்ள ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஆற்றல் இது வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூஸாக இதை எழுதிக்கோங்க. அணுக்கரு ஆற்றல் போன்றவை மிக குறைந்த அளவே இயற்கையில் கிடைக்கிறது. இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட். புதுப்பிக்க இயலாத ஆற்றல் வளங்களான நிலக்கரி, பெட்ரோலியம், இயற்கை வாயு மற்றும் அணுக்கரு ஆற்றல் போன்றவை மிக குறைந்த அளவே இயற்கையில் கிடைக்கிறது. இது வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் வந்து மேலே எழுதிக்கோங்க. இதே பேஜில் மேலே இப்படி எழுதிக்கோங்க. செகண்ட் பாயிண்ட், ஆனால் மக்களின் பயன்பாடுகள் அதிகமாகியுள்ளன. மேலும் இவை மிக பெரும் செலவில் தொடர்ச்சியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் மக்களின் பயன்பாடுகள் அதிகமாகியுள்ளன. மேலும் இவை மிக பெரும் செலவில் தொடர்ச்சியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் second point. Next third point. Third point வந்து புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் வளங்கள். அந்த பேராகிராஃபில் தேர்ட் பாயிண்ட் இருக்குது. தேர்ட் பாயிண்ட் வந்து இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் தேர்ட் பாயிண்ட். ஃபோர்த்து பாயிண்ட் வந்து அதே பேராகிராஃபில் ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் ஃபோர்த்து பாயிண்ட்.
நெக்ஸ்ட் ஃபிஃப்த் பாயிண்ட் வந்து லாஸ்ட்டில் இது கீழே எழுதிக்கோங்க. எனவே ஃபிஃப்த் பாயிண்ட், எனவே மரபுசாரா ஆற்றல் மூலங்களை பயன்படுத்துவதற்கு பதிலாக மரபுசார் ஆற்றல் மூலங்கள் பயன்படுத்தப்படுகிறது. இதுதான் ஃபிஃப்த் பாயிண்ட். டோட்டலாக 5 பாயிண்ட்ஸ் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். ஒன் செகண்ட் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து இந்த இது கீழே உள்ள பேராகிராஃபில் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும், அதுக்கப்புறம் இதை எழுதிக்கணும். போன்றவை மிக குறைந்த அளவே இயற்கையில் கிடைக்கிறது. ஸோ அதுக்கப்புறம் செகண்ட் பாயிண்ட் வந்து மேலே வந்து இந்த லைன் எழுதிக்கோங்க. ஆனால் மக்களின் பயன்பாடுகள் அதிகமாகியுள்ளன, மேலும் இவை மிக பெரும் செலவில் தொடர்ச்சியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இதான் செகண்ட் பாயிண்ட். தேர்ட் பாயிண்ட் வந்து இந்த பேராகிராஃபில் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும். ஃபோர்த்து பாயிண்ட் வந்து இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும். ஃபிஃப்த் பாயிண்ட் வந்து இது கீழே உள்ள இந்த லைனை எழுதிக்கணும், ஃபினிஷிங் லைன். எனவே மரபுசாரா ஆற்றல் மூலங்களை பயன்படுத்துவதற்கு பதிலாக மரபுசார் ஆற்றல் மூலங்கள் பயன்படுத்தப்படுகிறது. இதான் வந்து ஃபிஃப்த் பாயிண்ட். இதான் வந்து செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், தமிழக அரசு நெகிழி பொருளையும் பிளாஸ்டிக் பொருளையும் பயன்படுத்த தடை விதித்துள்ளது. இதற்கான மாற்று முறைகள் ஏதேனும் இருப்பின் அதனை கூறு. இந்த தடையின் காரணமாக சுற்றுச்சூழல் எவ்வாறு சீரடையும்? இதுக்குள்ள ஆன்சர் எழுதிக்கோங்க. இதுக்குள்ள ஆன்சர் வந்து ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க. இதுலேருந்து நெக்ஸ்ட் பேஜும் இருக்குது, இது வரைக்கும் இருக்குது. அதனால் பேப்பரில் எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நெகிழி பொருள் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்கள் நுண்ணுயிரிகளால் சிதைவடையக்கூடியவை அல்ல. The first point. Second point, இவற்றை நாம் பயன்படுத்தினால் நிலம் மற்றும் நீர்நிலைகளில் குவிந்து கிடக்கும். நிலம் மற்றும் நீர்நிலைகளில் குவிந்து கிடக்கும். நிலத்தில் குவிந்து கிடந்தால் மண்வளத்தன்மை குறைந்து விடுகிறது, மண்ணில் உள்ள நுண்ணுயிரிகள் பாதிப்படைகிறது. இதுதான் செகண்ட் பாயிண்ட். நெகிழி பொருள் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்கள் நுண்ணுயிர்களால் சிதைவடையக்கூடியவை அல்ல. செகண்ட் பாயிண்ட் வந்து இவற்றை நாம் பயன்படுத்தினால் நிலம் மற்றும் நீர்நிலைகளில் குவிந்து கிடக்கும். நிலத்தில் குவிந்து கிடந்தால் மண்வளத்தன்மை குறைந்து விடுகிறது, மண்ணில் உள்ள நுண்ணுயிர்கள் பாதிப்படைகிறது. இதுதான் second point. Next third point வந்து நீர்நிலைகளில் நீரின் புறப்பரப்பு முழுவதும் நெகிழி பைகளால் நிறைந்து காணப்படுகின்றன. இதனால் நீர்நிலைகளில் உள்ள உயிரினங்களின் வாழ்க்கை கேள்விக்குறியாகின்றது. இதுதான் தேர்ட் பாயிண்ட். நீர்நிலைகளில் நீரின் புறப்பரப்பு முழுவதும் நெகிழி பைகளால் நிறைந்து காணப்படுகின்றன. இதனால் நீர்நிலைகளில் உள்ள உயிரினங்களின் வாழ்க்கை கேள்விக்குறியாகின்றது. நெக்ஸ்ட் ஃபோர்த் பாயிண்ட், நிலத்தில் வாழும் உயிரினங்களான மாடு போன்றவற்றின் உணவுப் பையில் சேகரமாகி உயிரின இழப்பு ஏற்படுகிறது. நிலத்தில் வாழும் உயிரினங்களான மாடு போன்றவற்றின் உணவுப் பையில் சேகரமாகி உயிரின இழப்பு ஏற்படுகின்றது. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் பாயிண்ட், நெகிழியை எரிப்பதனால் டயாக்சின் என்னும் நச்சு உருவாகி நோய் எதிர்ப்பு சக்தியையும் இனப்பெருக்க மண்டலங்களையும் பாதிப்படைய செய்கின்றன.
நெகிழியை எரிப்பதினால் டயாக்சின் என்னும் நச்சு உருவாகி நோய் எதிர்ப்பு சக்தியையும் இனப்பெருக்க மண்டலங்களையும் பாதிப்படைய செய்கின்றன. இதை வந்து ஃபிஃப்த் பாயிண்ட். இந்த 5 பாயிண்ட்ஸும் ஃபஸ்ட் எழுதிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் மாற்று முறைகள் எழுதுவோம். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் மாற்று முறைகள், இதுக்குள்ள வந்து 4 பாயிண்ட்ஸ் இருக்குது. மாற்று முறைகள்னு டைட்டில் போட்டுட்டு ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து சுற்றுச்சூழ்நிலைகள் பாதிக்காத பொருட்களின் மூலமாக பைகள் தயாரித்து உபயோகப்படுத்தலாம். சுற்றுச்சூழ்நிலைகள் பாதிக்காத பொருட்களின் மூலமாக பைகள் தயாரித்து உபயோகப்படுத்தலாம். செகண்ட் பாயிண்ட், நெகிழி தட்டுகள் நெகிழி குவளைகளுக்கு பதிலாக நுண்ணீர்களை சிதைவடையக்கூடிய பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட நெகிழி தட்டுகள் குவளைகள் பயன்படுத்தலாம். நெகிழி தட்டுகள் நெகிழி குவளைகளுக்கு பதிலாக நுண்ணுயிர்களை சிதைவடையக்கூடிய பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட நெகிழி தட்டுகள் குவளைகள் பயன்படுத்தலாம். நெக்ஸ்ட் தேர்ட் பாயிண்ட், பாத்திரங்கள் கொள்கலன்கள் போன்றவை எஃகு பொருட்களினால் செய்யப்பட்டவைகளை பயன்படுத்தலாம். பாத்திரங்கள் கொள்கலன்கள் போன்றவை எஃகு பொருட்களினால் செய்யப்பட்டவைகளை பயன்படுத்தலாம். ஃபோர்த்து பாயிண்ட், கடைத்தெருவிற்கு செல்வதற்கு துணிப்பைகளை பயன்படுத்தலாம். கடைத்தெருவிற்கு செல்வதற்கு துணிப்பைகளை பயன்படுத்தலாம். இது வரைக்கும் காப்பி பண்ணிக்கோங்க. இதுதான் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதோட யூனிட் 22 உள்ள உயர் சிந்தனைக்கான வினாக்கள், இது கீழே உள்ள 3 கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் வந்து மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 22 உள்ள விழுமிய அடிப்படையிலான வினாக்கள், அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.